கோவையில் ஒலிம்பிக் தங்கமகள் வினேஷ் போகத்திற்கு சமர்ப்பணம் செய்யும் வகையில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியை மாநகர துணை காவல் ஆணையர் சரவணகுமார் துவக்கி வைத்தார். கேஜி ஸ்போர்ட்ஸ் டே 2024 என்ற தலைப்பில் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கான விளையாட்டுப் போட்டி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL மைதானத்தில் நடைபெற்றது. ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை பாரதத்தின் தங்கமகள் வினேஷ் போகத்திற்கு இந்த விளையாட்டுப் போட்டியை சமர்ப்பிக்கும் விதமாக நடைபெற்ற போட்டியினை மாநகர காவல் துணை ஆணையர் சரவணகுமார் மற்றும் பிரபல மூத்த மருத்துவர் பக்தவச்சலம் ஆகியோர் ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி வைத்து புறாக்களை பறக்கவிட்டு துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பிரிவின் கீழ் 100 மற்றும் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம், குண்டெறிதல், வட்டெறிதல், ஈட்டி எறிதல், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய காவல் துணை ஆணையர் சரவணகுமார், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோர் மருத்துவமனைகளில் நாள்தோறும் பரபரப்பாக ஓடி வருகின்றனர். பலரின் உயிரை மருத்துவத்துறையினர் காப்பாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு உற்சாகம் ஏற்பட இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவது வரவேற்கத்தக்கது. இந்த விளையாட்டில் அனைவரும் பங்கு பெற்று சிறப்பாக விளையாடி மகிழ வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்தார்.
ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய கிரேட்டஸ்ட் சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஹெல்த் இன்னைக்கு நம்ம ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியாவுக்கு அவசியமானது. ஸோ அவங்க எத்தனை இன்ஸ்டிடியூஷன் வச்சிருந்தாலும் அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹெல்த் அவேர்னஸ் மாதிரி ஸ்போர்ட்ஸ் நடத்தி ஹெல்த் மைண்ட் எல்லாம் நல்லா கிளியராக இருந்தால் தான் நம்ம ப்ராப்பராக ஒரு ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸ் டெய்லி ஓடணும்னு சொல்கிறார். அவருடைய அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஹெல்த்தோடைய ரன்னிங்னாலும் சரி, 7 4 மணிக்கு தெரியாத சொல்கிறாரு, மோர் தென் 8 இயர்ஸ் போட்டு அவர். ஸோ அது மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, ஆல் பீப்புள் காலையில் எழுந்திரிச்சு ஓடணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஹெல்த்தாக இருக்கணும். ஹெல்த்தி பாடி ஹெல்த் மைண்ட் தான் நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் ப்ரொடக்டிவாக அச்சீவ் பண்ணலாம். அதனால வந்து அவங்களுக்கு என்னுடைய பெரிய பாராட்டுகள். Thank you.
Thank you sir. Hospital, KG colleges எல்லாம் சேர்ந்து அற்புதமான சேவை பண்ணுகிறது கோவை மாவட்டத்தில். கேஜி ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து 50 வருஷம் ஆச்சு. அதில் சுமார் ஒரு 1500 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த 1500 பேரும் இந்த காலேஜில் ஒர்க் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 1000 பேரும் சேர்ந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்துகிறோம். அது வருஷந்தோறும் இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ் இங்கே நடக்கிறது. எல்லா விதமான cricket, shuttle cock, 100 metres dash, marathon race எல்லாமே நடக்கிறது. இதில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா டாக்டர்களும் சந்தோஷமாக பங்கேற்கிறாங்க. யாருக்கு உடம்புல வலிமை இருக்குதோ அவங்களுக்கு தான் மனசுல வலிமை. WHO definition என்ன சொல்றாங்கன்னா, healthy body and healthy mind, healthy spirit எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். மைண்டு நல்லா இருக்கணும்னா தினந்தோறும் ஓடணும். மூளை நல்லா ஒர்க் பண்ணாலும் ஓடணும். அதனால இன்னைக்கு இந்த மீட்டிங்கை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு எங்க மதிப்பிற்குரிய டெப்டி கமிஷனர் போலீஸ் சரவணகுமாரும் நம்ம எஸ்ஐ சரவணன் வந்திருக்கிறாங்க. மகத்தான வார்த்தைகள் ஓரிரு வார்த்தைகள்.